உலகெங்கும் வாழுகிற தமிழ் உறவுகள் யாவருக்கும் என்றும் edappadiyaar YouTube channel வாயிலாக உங்கள் நாஞ்சில் டொமினிக் எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் உங்களுக்கு தெரிவிப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பேச இருக்கிற தலைப்பு என்னன்னா, ED Raid க்கு பயந்து அதிமுக பாஜக கூட்டணியா? முதலமைச்சர் ஸ்டாலின் பேச்சு பயமா கற்பனையா என்கிற தலைப்பிலேயே நாம் இன்றைக்கு பேச இருக்கிறோம். அருமைக்குரியவர்களே, கடந்த 10/4/2025 தேதியில் தமிழகத்துக்கு வருகை புரிந்த மத்திய உள்துறை அமைச்சர் மாண்புமிகு அமித்ஷா அவர்கள் 11/4/2025 தேதியில் பத்திரிகையாளர்கள் சந்திப்பின் போது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் அண்ணன் edappadiyaar அவர்களை உடன் வைத்துக் கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம் பெறுகிறது என்கிற செய்தியையும், தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைமையில் செயல்படும் என்பதையும், இந்த கூட்டணி வெற்றி பெறுகிற போது நாடாளுகிற முதலமைச்சருக்கான வேட்பாளர் புரட்சி தமிழர் அண்ணன் edappadiyaar அவர்கள் என்கிற செய்தியையும் அன்றைக்கு பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலே மிக அழகாக தெளிவுபடுத்தினார். உள்துறை அமைச்சருடைய இந்த அறிவிப்பு யாருடைய தூக்கத்தை கெடுத்ததோ இல்லையோ, நாடாளுகிற முதலமைச்சர் அண்ணன் MK Stalin அவர்களுடைய தூக்கத்தை நிஜமாகவே இந்த அறிவிப்பு கெடுத்திருக்கிறது என்பதை அவருடைய சமீபத்திய பேச்சுக்கள் நமக்கு அப்பட்டமாக வெளிப்படுத்துகிறது. அருமைக்குரியவர்களே, இந்த அறிவிப்புக்கு பிறகு தொலைக்காட்சி சேனல்களிலே பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவு விமர்சகர்கள் பலரும் பலவிதமான கருத்துக்களை சொல்லுகிறார்கள். இது பொருந்தா கூட்டணி என்று பேசுகிறார்கள், சந்தர்ப்பவாத கூட்டணி என்று பேசுகிறார்கள். ஆக வாய்க்கு வந்தபடியெல்லாம் இந்த கூட்டணி குறித்து இவர்கள் பேசுகிறார்கள் என்று சொன்னால், இதற்கெல்லாம் ஒருபடி மேலே போய் நாடாளுகிற முதலமைச்சர் அண்ணன் MK Stalin அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையிலே அவர் என்ன சொல்றாருன்னா, ED ரைடுக்கு பயந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி கண்டுவிட்டது என்கிற செய்தியை சொல்லுகிறார். இரண்டாவதாக ஒரு காரியத்தை சொல்லுகிறார். என்னன்னா, இந்த கூட்டணி குறித்து அறிவிக்கிற போது மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டில் நடைபெறுகிற திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை ஊழல் ஆட்சி, இந்த ஊழல் ஆட்சி அப்புறப்படுத்தப்பட வேண்டிய ஆட்சி என்கிற அளவுக்கு ஒரு பலமான குற்றச்சாட்டை அவர் தன்னுடைய அந்த பேச்சிலே முன்வைத்தார். அதை சுட்டிக்காட்டுகிற முதலமைச்சர் அந்த அமித்ஷா அவர்களுடைய பேச்சை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைத்து கொச்சைப்படுத்துகிறார். அவர் என்ன கேட்கிறார்னா, யாரை வைத்துக் கொண்டு ஊழலை குறித்து பேசுகிறீர்கள்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த மட்டில எங்கள் ஆற்றல் மிகுந்த தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்களை அவர் சுட்டி காட்டுகிறார். எங்கள் அம்மா அவர்களை சொல்லி அவர் சொல்லுகிறார், அவர் ஊழல் குற்றச்சாட்டுக்காக தண்டனை பெற்றவர், சிறைச்சாலைக்கு சென்றவர். ஆக அவருடைய கட்சியோடு கூட்டணி சேருகிற அறிவிப்பை வெளியிடுகிற போது நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் குறித்து ஊழல் பற்றி பேசலாமா என்கிற கேள்வியை எழுப்புகிறார். நான் மரியாதைக்குரிய நாடாளுகிற முதலமைச்சர் அருமைக்குரிய அண்ணன் MK Stalin அவர்களுக்கு நான் பணிவோடு கேட்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஊழலுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் சம்பந்தம் இல்லையா? கடந்த காலங்களை எல்லாம் நீங்கள் மறந்து விட்டீர்களா? 1975-76 காலகட்டம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த நேரம், நாடாளுகிற முதலமைச்சராக கருணாநிதி அவர்கள் கோட்டை கொத்தளத்தில் இருந்த நேரம், அந்த நேரத்திலே தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் mgr அவர்கள் தேசத்தினுடைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களை பார்த்து இந்திரா காந்தி இடத்திலே பூச்சி மருந்து பேர ஊழல், சர்க்கரை பேர ஊழல், கோதுமை பேர ஊழல் என்று பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளை கருணாநிதி மீதும் கருணாநிதி அரசாங்கத்தின் மீதும் தந்தாரே.
அந்த குற்றச்சாட்டுகளை எல்லாம் விசாரிப்பதற்காக நாடாண்ட பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் சர்க்காரியா என்கிற ஓய்வு பெற்ற நீதிபதியுடைய தலைமையில ஒரு சர்க்காரியா கமிஷன் என்கிற கமிஷனை அறிவித்தாரே. அந்த கமிஷன் தன்னுடைய ரிப்போர்ட்டிலே, அறிக்கையிலே என்ன சொன்னது தெரியுமா? நவீனமயமான ஊழல் நடைபெற்றிருக்கிறது, விஞ்ஞானபூர்வமான ஊழலை திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கிறது என்கிற செய்தியை தன்னுடைய அறிக்கையிலே அவர் சொன்னாரா இல்லையா? ஆனால் புரட்சி தலைவர் mgr அவர்கள் நீதிமன்றத்துக்கு செல்லவில்லை. புரட்சி தலைவர் mgr அவர்கள் கருணையுள்ளத்தோடு கருணாநிதியை பார்த்த காரணத்தினாலே அன்றைக்கு அந்த ஊழல் குற்றச்சாட்டுகளிலே இருந்து நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளை ஏறி இறங்காமல் கருணாநிதி வேணுமானால் தப்பித்திருக்கலாமே தவிர இவர் ஒன்றும் ஊழலுக்கு அப்பாற்பட்டவர் அல்ல என்பதை தயவு கூர்ந்து MK Stalin அவர்கள் மறந்துவிடக் கூடாது. அது மட்டுமல்ல பெரியவர்களே, இந்திய தேசத்தில் அலைக்கற்றை ஊழல், 4G அலைக்கற்றை ஊழலில் அந்த துறையினுடைய அமைச்சராக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஆ ராசா, அந்த ராசாவோடு சேர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுகிற முதலமைச்சராக இருக்கிற அண்ணன் ஸ்டாலின் அவர்களுடைய தங்கையாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய கனிமொழி இருவரும் டெல்லி திகார் ஜெயிலிலே அடைக்கப்பட்டார்களே, எதற்காக அடைக்கப்பட்டார்கள்? தயவு கூர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஊழல் குறித்து பேசக்கூடாது. ஊழல் குறித்து பேசுகிற அருகதை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கிடையாது என்பதை தயவு கூர்ந்து நாடாளுகிற முதலமைச்சர் தன்னுடைய எண்ணத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நான் பணிவோடு சுட்டிக்காட்டிக் கொண்டு இன்னொரு கருத்தை அவர் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்னா, ED ரைடுக்கு பயந்து பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக கூட்டணி கண்டுவிட்டதாக ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். நான் கேட்கிறேன், நாடாளுகிற முதலமைச்சர் MK Stalin அவர்களே, 1999 நீங்கள் மறந்துவிடக்கூடாது. 1998ஆம் ஆண்டுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வாஜ்பாயோடு கரம் கோர்த்து கொண்ட அந்த வரலாற்று பிழை நடந்தது. அன்றைக்கு வாஜ்பாய் அவர்களோடு புரட்சி தலைவி amma அவர்கள் கூட்டணி கண்டார்கள் என்று சொன்னால், அந்த கூட்டணியை திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்ன பேசியது? வடக்கே இருந்து காவி கட்டி கொண்டு இறக்குமதி செய்யப்பட்ட சாமியார் கூட்டத்தோடு அதிமுக சேர்ந்து விட்டது. கொள்கை சித்தாந்தங்களை அதிமுக மறந்து விட்டது. பண்டாரங்களோடும் பரதேசிகளோடும் அதிமுக சேர்ந்து விட்டது என்றெல்லாம் அன்றைக்கு பேசிய திராவிட முன்னேற்ற கழகம் ஒரே ஆண்டுக்குள்ளே 1999 வரலாறை மறந்துவிடக் கூடாது. அதே பாரதிய ஜனதா கட்சி யாரை நீங்கள் பண்டாரங்கள் பரதேசிகள் என்று சொன்னீர்களோ, யாரை நீங்கள் காவி கட்டி கொண்டு இறக்குமதி செய்யப்பட்ட சாமியார் கூட்டம் என்று பேசினீர்களோ அதே பாஜகவோடு நீங்கள் கூட்டணி கண்டீர்களா இல்லையா? நீங்கள் கரம் கோர்த்தீர்களா இல்லையா? நான் முதலமைச்சரை பார்த்து பணிவோடு கேட்கிறேன். அப்படி என்று சொன்னால் 1999 தமிழ்நாட்டிலே நடந்து கொண்டிருந்தது யாருடைய அரசாங்கம்னா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கம். கருணாநிதி அவர்கள்தான் நாடாளுகிற முதலமைச்சராக கோட்டை கொத்தளத்திலே இருந்தார். அப்படி என்றால் மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி மாநிலத்தை ஆண்ட திமுகவை எதையாவது காட்டி மிரட்டியதா? ஈடியை காட்டி மிரட்டியதா? ஆக மிரட்டலுக்கு பயந்துதான், அந்த அச்சத்தினுடைய வெளிப்பாடாகத்தான் நீங்கள் அன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியோடு கரம் கோர்த்து கொண்டீர்கள், அரசாங்கத்தில் இடம்பெற்றீர்கள். 5 ஆண்டு காலம் முழுமையாக 14 மந்திரிகளோடு அரசாங்கத்தில் உலா வந்தீர்கள் என்பதையெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுகிற முதலமைச்சர் ஒத்துக்கொள்வாரா என்கிற என்னுடைய கேள்வியை நான் பணிவோடும் பணிவோடும் கனிவோடும் வைத்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி கண்டிருக்கிறது என்று சொன்னால் நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பணிவோடு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நாங்கள் ஒன்றும் அரசியலிலே சந்நியாசம் பெற்றவர்கள் அல்ல. நாங்கள் ஒன்றும் அரசியலிலே ஒன்றுமில்லாமல் போவதற்கு அரசியல் நடத்தவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் நாடாள வேண்டும். எங்கள் புரட்சி தமிழர் அண்ணன் எழுச்சி தமிழர் edappadiyaar அவர்கள் நாடாளுகிற முதலமைச்சராக கோட்டை கொத்தளத்துக்கு வர வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பேசுகிறது. என்ன பேசுகிறார்னா, 13 கட்சிகளோடு நாங்கள் எங்கள் கூட்டணி இன்டாக்டாக இருக்கிறது, எந்த விதமான சேதாரமும் எங்கள் கூட்டணியிலே இல்லை. ஆகையினாலே 2026 ஹாட்ரிக் வெற்றி பெறுவோம், 200+ தொகுதிகளை கைப்பற்றுவோம் என்று மமதையோடு ஒரு முதலமைச்சர் பேசுகிறார் என்று சொன்னால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உங்களை எதிர்கொள்ளுகிற கூட்டணி வேணுமா வேண்டாமா? நாங்கள் கூட்டணியை அமைத்தால் ஏன் பதறுகிறீர்கள்? எதற்காக பதறிக்கொண்டு பேசுகிறீர்கள்? எதற்காக வாய்க்கு வந்தபடி கருத்துக்களை அள்ளி வீசுகிறீர்கள்? இதைத்தான் கேட்கிறோம். அருமைக்குரியவர்களே, அதிமுக பேசியிருக்கலாம், பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி காண மாட்டோம் என்று பேசியிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு இந்த நாட்டினுடைய அவசியம் என்னன்னா, 2026 நாடாளுகிற திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்திலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டாக வேண்டும். ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் எந்தெந்த கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தை களத்தில் எதிர்க்கிறதோ அத்தனை கட்சிகளும் ஓரணியில் இணைந்து போட்டியிட வேண்டியது இன்றைக்கு அவசியமாக இருக்கிறது. மரியாதைக்குரிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் இன்றைக்கு தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துகிற சக்தி படைத்த ஒரே கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆகையினாலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலே தேசிய ஜனநாயக கூட்டணி என்கிற அந்த ஃபார்முலாவுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒத்துக்கொண்டு அதிமுகவோடு கரம் கோர்த்திருக்கிறது. புரட்சி தலைவர், எங்கள் புரட்சி தமிழர், எழுச்சி தமிழர் அண்ணன் edappadiyaar தான் நாடாளுகிற முதலமைச்சர் வேட்பாளர் என்கிற செய்தியை அவர் சொல்லியிருக்கிறார். ஆக தேசிய ஜனநாயக கூட்டணியை ஏற்றுக்கொண்டு அதிமுக தலைமையை ஏற்றுக்கொண்டு எந்தெந்த கட்சிகள் எங்களோடு கரம் கோர்க்க வருகிறதோ அத்தனை கட்சிகளோடும் நாங்கள் கரம் கோர்ப்பதற்கு புரட்சி தமிழர், எழுச்சி தமிழர் அண்ணன் edappadiyaar தயாராக இருக்கிறார். ஏன்னா 2026 தேர்தல் களத்தில் நாடாளுகிற திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் ஒரு காட்டு தர்பார் அரசாங்கம் நடத்துகிற, ஊழல் அரசாங்கம் நடத்துகிற, இன்றைக்கு சட்டம் ஒழுங்கை பேணிக்காக்க தவறிவிட்ட ஒரு அரசாங்கத்தை நடத்துகிற திராவிட முன்னேற்ற கழகத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணம் படைத்த அத்துணை கட்சிகளும் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியிலே, அதிமுக தலைமையிலான கூட்டணியிலே அணிவகுத்து வாருங்கள் வாருங்கள் என்று உங்களை மிக மிக அன்போடும் பணிவோடும் கேட்டுக்கொண்டு, காலம் மாறும், காட்சிகள் மாறும், இன்னும் 10 மாதங்கள் தான் எஞ்சியிருக்கிறது. இந்த காட்டு தர்பார் அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்புவோம். திராவிட மாடல் மாடல் என்று பேசி பேசியே இந்த நாட்டு மக்களை ஏமாற்றுகிற இந்த கொள்ளை கூட்டத்துக்கு விடை கொடுப்போம். வாருங்கள் தோழர்களே, அணிவகுப்போம். தேசிய ஜனநாயக கூட்டணியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலே வாருங்கள். புரட்சி தலைவர், எழுச்சி தமிழர் எங்கள் அருமை அண்ணன் edappadiyaar அவர்களுடைய தலைமையிலே வாருங்கள். நாளை 26 நாடாளுகிற முதலமைச்சர் கோட்டை கொத்தளத்தில் எங்கள் ஆற்றல் மிகுந்த தலைவர் அண்ணன் edappadiyaar என்பதை ஏற்றுக்கொள்ளுகிற இயக்கங்கள், கட்சிகள் எங்களோடு வாருங்கள் வாருங்கள். நாளை நமதே, நாளும் நமதே, நாடும் நமதே, வெற்றி நமதே. அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க. நான் வணங்குகிற தெய்வம் புரட்சி தலைவி amma புகழ் ஓங்குக, வாழ்க அண்ணன் புரட்சி தமிழர், எழுச்சி தமிழர் edappadiyaar. நன்றி, வணக்கம்.